Tamil cinema இண்டஸ்ட்ரியில் ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய ஆக்டரில் மிக முக்கியமான ஒருத்தர் தான் நம்ம Dhanush அவர்கள். Dhanush அவர்கள் தொடர்ந்து படங்கள் நடிச்சுக்கிட்டே இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக வந்து டேரக்டர் அப்படின்ற ஒரு பரிமாணத்தையும் எடுத்திருக்காரு. டைரக்டர் அவர் இயக்கிய முதல் திரைப்படமான பவர் பாண்டி Pa.Pandi அப்படின்னக்கூடிய திரைப்படம் வந்து தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு ரிலீஸ் ஆச்சு. இந்த திரைப்படம் வந்து ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய டேரக்டர்ஸ் வந்து Dhanush அவர்களை பாராட்டியிருக்காரு. முதல் திரைப்படம் மாதிரி இந்த படம் இல்லை, என்னமோ எக்ஸ்பீரியன்ஸ் டேரக்டர் வந்து டைரக்ட் பண்ண திரைப்படம் மாதிரி இருக்கு. அதுவும் இல்லாமல் கதை ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிருக்கு நிறைய பேருக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக இருக்கக்கூடிய இந்த திரைப்படம் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் மட்டும் இல்லாமல் நிறைய யங்ஸ்டர்ஸையும் கவர்ந்திருக்கு அப்படின்றது தான் உண்மை. அந்த திரைப்படத்தோட வெற்றியை தொடர்ந்து இப்போ சந்தோஷத்தில் இருக்கக்கூடிய நம்ம Dhanush அவர்கள் விஐபி டூ திரைப்படத்தோட ஷூட்டிங்கை முடிச்சதுக்கு அப்புறமா இப்போ மாரி டூ திரைப்படத்தோட ஷூட்டிங்ல இறங்கியிருக்காரு. அந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம Karthick Subburaj அவர்களுடைய டைரக்ஷன்ல ஒரு படம் நடிக்க போறதா நம்ம எல்லார்கிட்டயும் சொல்லியிருந்தார். இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு கேட்குறீங்களா? ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்ட் ஆகுதா. அது மட்டும் இல்லாம வெற்றிமாறன் அவர்களுடைய டைரக்ஷன்ல வடசென்னை அப்படின்ற படத்துல கமிட்டான நம்ம Dhanush அவர்கள் அந்த திரைப்படத்தை கிடப்பில் வச்சிருக்காரா. எப்போ வெற்றிமாறன் கூப்பிடுறாரோ அப்போ போய் அந்த படத்தை நடிச்சு கொடுத்துக்கலாம், இப்போதைக்கு நமக்கு வர சான்ஸ் எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காராம். Dhanush அவர்கள்கிட்ட நீங்கள் அடுத்ததை எப்போ இன்னொரு படம் டைரக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இப்போதானே ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு, இது முடியட்டும், அதுக்கப்புறமா வந்து கொஞ்ச நாள் ஆக்டராக இருக்கேன், அதுக்கப்புறமா நீங்கள் விரும்புகிற டேரக்டராக ஒரு படத்தை டைரக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவரோட பாணியில் ஒரு பதிலை சொல்லியிருக்காரு. Dhanush அவர்களுடைய பவர் பாண்டி திரைப்படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாமல் இப்போ Karthick Subburaj அவர்கள் கூட இணைய போகிற Dhanush அவர்களை பற்றி கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுறதோட நிறுத்திடாம Filmibeat Tamil Subscribe பண்ணுங்க.